மாட்டுக்கு வருவாங்க. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் பாண்டி ஐயா துணையோடு ஆப்ப நாடு PAS army Veda காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
காரைக்குடி IMK நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காரைக்குடி நகர் என்றாலே அந்த கொப்புடையம்மன் புகழ் ஓங்கிடா, அந்த முத்து மாரியம்மனுக்கு பெருமை சேர்த்திடா காரைக்குடி IMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயாதந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்ப நாடு
பாண்டி ஐயா துணையோடு PAS army Veda காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு காரைக்குடி மண்ணிற்கு பெருமை சேர்த்திட IMK நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கா காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா, கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நத்தக்கோட்டை பள்ளம்பெரும் பில்டிங் ஒர்க்ஸ் உரிமையாளர் KR Karthik சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அப்ப அடுத்த மாடு வாடிவாசல் கொண்டு வந்திருக்க பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா அவரது காலை.
வாங்க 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 போ.
சாத்தனூர் தர்ம முன்னீஸ்வரர் குல கொஞ்சம் விரைந்து வாங்க. அதற்கு
பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா அவரது காளை. அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக சாத்தனூர் PSR WhatsApp group சார்பாக சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் குழு.
அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் ஒத்தவீடு முத்துராமலிங்க சேதுபதி மணி அம்பலம் ராயர் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பாரனூர் மகாசாத்தையா குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்க. ரெண்டு மாடு ரெண்டு டீம் வாடிவாசல் வந்துடலாம். யாரு முதல்ல வரையில அவளை இறங்கிடுவா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அப்போ ரவுண்ட் அருச்சாச்சு, ரவுண்ட் அருச்சாச்சு, அருச்சாச்சு, அருச்சாச்சு. டக்கு டக்குன்னு உள்ள வந்துறான, உள்ள வந்துறான, உள்ள வந்துறான. ரவுண்ட் அருச்சாச்சு. சாத்தனூர் PSR WhatsApp group சார்பாக தர்ம முனீஸ்வரர் குழு விரைந்து வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். வாங்க போ.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா,
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்துட்டமா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா 9 நண்பர்களா,
கட்டுடல் மேனியா, கருமநிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
திண்ணையில் பட்டு தொடங்கி தானும் விரதமிருந்து வந்த 9 வீரர்களா, இல்லை பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா என பொறுத்திருந்த பார்ப்பான்.
பண்ணையில் நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டு இருக்கின்றன.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றதா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
ராமநாதபுரம் மாவட்டம் பாண்டி ஐயா துணையோடு ஆப்ப நாடு PAS army அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. எங்களுக்கு வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு ஆப்பநாடு SP கோட்டை சதீஷ் அவர்களுடைய தாத்தா முன்னாள் இந்திய ராணுவம் அழகர்சாமி அவர்கள்தான் எக்கச்சக்கமான வசனங்களை எழுதி கொடுத்தார் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்த பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, அந்த ஆப்ப நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா.
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். முத்தம் தொடர்ந்து களங்காணக்கூடிய சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியம் பாசாங்கரை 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 கட்டுமாடு.
நேரங்கள் நெருங்கி விட்டன. சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர்கள் கொஞ்சம் விரைந்து வாங்க. சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர்கள் கொஞ்சம் விரைந்து வாங்க. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா.
மாட்டு விட்டுருங்க, மாட்டு விட்டுருங்க, மாட்டு விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க. அடுத்த மாட்ட விட்டுருங்க உள்ள.
பாசாங்கரை கட்டுமாடு. ஏய் கவனம் கவனம் தம்பி, கவனம் கவனம். ஓ பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா காலை எதிர்கொள்வதற்காக.